அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்ற பாடத்திலே நாங்கள் பித்அத்துகள் எப்பொழுது தோன்ற ஆரம்பித்தது என்பதை பற்றி நாங்கள் பார்த்தோம். அந்த தொடரிலே சஹாபாக்கள் இருக்கும் பொழுது ஹிஜிரி இரண்டாம் நூற்றாண்டிலே தான் பித்அத்துகள் தோன்ற ஆரம்பித்தது என்பதை நாங்கள் பார்த்தோம். இன்று பித்அத்துகள் ஆரம்பமாக எந்த நாடுகளிலே எந்த இடங்களிலே தோன்ற ஆரம்பித்தது என்பதை நாங்கள் பார்ப்போம். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், சஹாபாக்கள் வாழ்ந்து அறிவை பரப்பிய நாடுகள் 5. அவைகள் மக்கா, மதீனா, கூஃபா, பசரா, ஷாம் ஆகிய நாடுகளாகும் அல்லது ஆகிய ஊர்களாகும். இவற்றிலே கூஃபா பசராவை பொறுத்தவரையிலே தற்பொழுது ஈராக்கிலே உள்ளன. ஷாம் சிரியாவுக்குரிய பழைய பெயராகும். இந்த ஊர்களிலிருந்தான் குர்ஆன் வெளிப்பட்டது, ஹதீஸ் வெளிப்பட்டது, அதே போன்று ஃபிக்ஹ் வெளிப்பட்டது, ஏனைய வணக்க வழிபாடுகள், மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் அனைத்தும் வெளிப்பட்டது. அதே போன்று இதே ஊர்களிலிருந்தான் இஸ்லாமிய அடிப்படைகளுக்கு எதிரான பித்அத்துகளும் வெளிப்பட்டது. ஆனால் மதீனா முனவ்வராவை தவிர இந்த விடயத்திலே மதீனா முனவ்வரா விதிவிலக்கானதாகும். அங்கு பித்அத்துகள் வெளிப்படவில்லை. கூஃபாவிலிருந்து ஷியாக்களுடைய பித்அத்தும் முர்ஜியாக்களுடைய பித்அத்தும் வெளிப்பட்டது. அதற்கு பின்னால் ஏனைய நாடுகளுக்கு பரவியது. பசராவிலிருந்து கதரியாக்கள், முஅத்தஸிலாக்கள் அவர்களுடைய பித்அத்துகள் வெளிப்பட்டது. பின்னால் ஏனைய நாடுகளுக்கு பரவியது. ஷாம் என்ற அந்த சிரியாவிலிருந்து நாசிபாக்கள், கதரியாக்களுடைய பித்அத்துகள் வெளிப்பட்டது. ஜெஹமியாக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் குராசான் பகுதியிலே தோன்றினார்கள். குராசானை பொறுத்தவரையிலே தற்பொழுது ஈரானிலே காணப்படுகின்ற ஒரு மாகாணமாகும். அன்று ஈரானிலே ஒரு பகுதியையும் ஆப்கானிஸ்தானிலே ஒரு பகுதியையும் உள்ளடக்கியிருந்தது. இந்த பித்அத்துகளிலே மிகவும் மோசமானது ஜெஹமியாக்களுடைய பித்அத்தாகும். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டு மக்களுக்கிடையிலே பிரிவினை ஏற்பட்டதன் பின்னால் ஹரூரியா என்ற ஹவாரிஜியங்களுடைய பித்அத் வெளிப்பட்டது. மதீனா முனவ்வராவை பொறுத்தவரையிலே இந்த எல்லா வகையான பித்அத்துகளிலிருந்தும் நீங்கியிருந்தது. அங்கு இப்படியான பித்அத்துகள் வெளிப்படவில்லை. அப்படி இருந்தாலும் சில பித்அத்வாதிகள் மறைமுகமாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அங்கு இழிவாக்கப்பட்டவர்களாக அவர்களால் எதுவும் செய்ய முடியாத நிலையிலே அவர்கள் இருந்தார்கள். அதாவது அங்கிருந்த பித்அத்துவாதிகள் கதரியா என்ற பித்அத்துகளை கொண்டவர்களாக இருந்தார்கள். எனவே கூஃபா, பசரா, சிரியா ஆகிய நாடுகளிலே வெளிப்பட்டதை போன்று பித்அத்துகள் மதீனாவிலே வெளிப்படவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலுடைய வருகையை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே சொன்னார்கள், மதீனாவுக்கு தஜ்ஜால் நுழைய மாட்டான் என்று சொன்னார்கள். இந்த வகையிலே இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மாணவர்களின் காலமாகிய, அதாவது ஹிஜ்ரி 4ஆம் நூற்றாண்டு வரைக்கும் மதீனாவிலே ஈமானும் அதே போன்று அறிவும் மேலோங்கி இருந்தது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கும் பொழுது முதல் 3 நூற்றாண்டுகளை பொறுத்தவரையிலே சஹாபாக்கள், தாபியங்கள், தப தாபியங்கள் ஆகிய சிறந்த நூற்றாண்டுகளை பொறுத்தவரையிலே மதீனாவிலே வெளிப்படையான எந்த பித்அத்துகளும் இருக்கவில்லை. அங்கு எந்த பித்அத்துகளும் தோன்றவில்லை ஏனைய ஊர்களை போன்று என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த வகையிலே இன்றும் நாங்கள் கூஃபா, பசரா, அதே போன்று சிரியா, குராசான் ஆகிய பகுதிகளிலே ஷியாக்கள் அதிகமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். அதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக.